தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. இது வரைக்கும் அமெரிக்காவை India பெருசாக விளாசினது கிடையாது. என்ன அப்படின்ற மாதிரிலாம் கேட்டதில்லை. ஃபார் the first time இப்போ கேட்டிருக்காங்க. கேட்டிருக்க ஆள் யார் தெரியுமா? ஜெய்சங்கர் அவர்கள். இதை பற்றி பேச போகிறோம். காசா இஷ்யூ இருக்குல்ல, அதில் ஒரு புதிய பேரழிவை நம்ம பார்ப்போம் போல இருக்கு. காரணம் வேற யாரும் இல்லை, பிரச்சனைகளுக்கு காரணகர்த்தவான டொனால்ட் ட்ரம்ப் தான். அதை பற்றியும் பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். விட்காஃப் இருக்கார்ல, ஸ்டீவ் விட்காஃப், அதாவது ட்ரம்ப்போட ரொம்ப ரொம்ப பெரிய விசுவாசி. நிறைய இந்த பல நாடுகள் சார்ந்த கான்ஃப்ளிக்ட் இருக்கும்ல, அதுக்கு அமெரிக்கா சார்பில் தூதராக அனுப்பி வைக்கப்படுற ஸ்பெஷல் என்வாய் அவர் தாங்க. அப்பேற்பட்ட விட்காஃப் சமீபத்தில் என்ன சொன்னார்னா, ரஷ்யா ஒத்துக்குச்சிங்க, அதாவது இந்த யுக்ரைனுக்கு நாம செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்குறோன்ற விஷயம் இருக்குல்ல, அதை ரஷ்யா கிட்ட சொன்னோம், அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டார். இந்த அனௌன்ஸ்மெண்ட் ரஷ்யாவுக்கு தெரியுமான்னு தெரியல, அவர் திருத்திப்புன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. இதுக்கப்புறம் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இருக்கார்ல, அவர் கண்டிப்பாக நம்பியிருக்க மாட்டார் இதை. ஓகேவா, அடிச்சு சொல்கிற நம்பியிருக்க மாட்டார். ஏன்னா நேட்டோவில் யுக்ரைனை சேர்த்துக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. அதை தாண்டி செக்யூரிட்டி கேரண்டி மட்டும் எப்படி கொடுக்குறாங்கன்னு அவர் கண்டிப்பாக நம்பிக்கை இருந்திருக்காது. இதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி என்ன தெரியுமா சொன்னார்? நல்ல விஷயம், இதுக்கப்புறம் ரஷ்யா திரும்ப யுக்ரைனுக்குள்ள ஊடுருவுறதை தடுக்கிறதுக்கு இது உதவும் அப்படின்ட்டாரு. அவ்வளோதான், உலகம் முழுக்க விஷயம் பற்றி எரிய ஆரம்பிச்சிருச்சு. ட்ரம்ப்பும் புட்டினும் பேச்சுவார்த்தை நடத்தினது உண்மை, ஓகேவா. ஆனால் அதில் இந்த விஷயத்தை பற்றியும் பேசுகிறப்ப ரஷ்யா இதுக்கு 100% ஒத்துக்குச்சுன்னு புட்டின் சொல்லலை. மற்றபடி எல்லா தரப்பும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எல்லா கண்ட்ரி சைட்லையும், குறிப்பாக வெஸ்டர்ன் கண்ட்ரி சைடில் அவங்க மனசில் இருந்ததை புட்டின் ஒத்துக்கிட்டாருன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது விட்காஃப் இங்கே சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் யூரோப்பியன்ஸ் என்ன தெரியுமா பண்ணாங்க, அந்த யூரோப் லீடர்ஸு, சரி ரைட்டு, செக்யூரிட்டி கேரண்டியை கொடுக்கறதுக்கு நாம ரெடி, புட்டினோ ஏற்றுக்க ரெடி, அதனால் என்ன பண்ணுவோம், பிரிட்டன்ல இருந்தும் ஃப்ரான்ஸ்ல இருந்தும் இந்த படை வீரர்கள் இருக்காங்களே அவங்கள யுக்ரைனுக்கு அனுப்பி விட்டுருவோம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இது நடக்கக்கூடாதுன்னு தான் புட்டின் யுக்ரைனை காலி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இவங்க நேட்டோன்ற பேரில் இல்லாமல் கிட்டத்தட்ட ஆர்டிகல் 5 ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி தான் இந்த வேலைக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. நேட்டோவில் சேர்ந்தா தானே தப்பு, மற்றபடி எங்கள் வீரர்கள் அங்கே வரலான்ற மாதிரி தான் அவங்களோட அதிபுத்திசாலித்தனம். இதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தை கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட 10 நாடுகள், அந்த 10 நாடுகளிலிருந்து நாம் வீரர்களை செலக்ட் பண்ணி யுக்ரைனுக்கு அமுச்சு விடுவோம், இதுதான் செக்யூரிட்டி கேரண்டி அப்படின்னு கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்குற நமக்கே எப்படி இருக்கே, ரஷ்யாவுக்கு எப்படி இருக்கும்? ரஷ்யா இப்போ உலகத்துக்கே ஒரு பெரிய அதிர்ச்சி செய்தியை கொடுத்துருக்காங்க. பிரேக்கிங் நியூஸ் இது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யுக்ரைனுக்கு செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்கறத பற்றி பேசணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நாங்கள் அதை எப்படி கொடுப்பீங்க, எங்கே கொடுப்பீங்க, யாரால கொடுப்பீங்க, எந்த பார்டர் வரைக்கும் வந்து கொடுப்பீங்க, இதை பற்றிலாம் பேசவே இல்லையே.
இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் இருக்குல்ல, அதான் நீங்கள் தான் இது போல் கன்சிடர்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க பாருங்க, இவ்வளோ நாடுகள் வந்து ட்ரூப்ஸ் எடுப்போம் அனுப்புவோன்ற மாதிரிலாம். ஒழுங்காக நீங்கள் சைலண்ட்டாக இருங்க. இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் உள்ளே வந்து நீங்கள் இது போல் செக்யூரிட்டி கேரண்டி யுக்ரைனுக்கு கொடுக்குறீங்கன்னா அதை நாங்கள் எப்படி ஏற்றுப்போம்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் ஏற்றுக்க முடியாதுன்னு ரஷ்யா இப்போ ஒரு மிகப்பெரிய விஷயத்தை விளக்கமாக கொடுத்துருக்காங்க. ஸோ விட்காஃப் சொன்னது இப்போ தவிடுபடி ஆயிடுச்சா? ஆனால் குருவை மாதிரி சிஷ்யங்க யார் விட்காஃப் தான் சொல்கிறேன். ட்ரம்ப் 10 விஷயம் சொல்கிறாருன்னா அதில் 9 ஃபேக்காக தான் இருக்கும், அதில் 1 மட்டும் தான் தப்பி தவறி உண்மையாக இருக்கும். இதே மாதிரி தான் விட்காஃபும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அவர் சொன்னாலே பொய்ன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டாங்க பார்த்தீங்களா? சம்மந்தப்பட்ட ரஷ்யா சொல்லணும் செக்யூரிட்டி கேரண்டி கன்ஃபார்ம் ஓகே அப்படின்ட்டு, அவங்க சொல்லலை. ஆனால் மற்றவங்க சொல்லி என்ன பிரயோஜனம்? ஒரு பெரிய விளக்கம் கிடைச்சிருச்சா? இதுக்கப்புறம் விளாடிமிர் புட்டின் என்ன இப்போ சொல்லியிருக்காருன்னா, நம்ம இந்தியா மாதிரி நட்பு நாடுகள் இருக்குல்ல, ஸோ எங்கள் மேலே இருக்க கோவத்தை எங்கள் நட்பு நாடுகள் மேலே காட்டுறீங்களா, அதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியாது. எங்களோட பார்ட்னர்ஸை நாங்கள் எப்போவுமே டேஞ்சரஸ் சுச்சுவேஷனில் வச்சிருக்கவே மாட்டோம். எப்போ பார்த்தாலும் நியூக்ளியர் வார் சார்ந்த ஒரு பயத்தை வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் தான் மக்கள் மனசில் ஊட்டுது. அதுக்கப்புறம் பிளேமை தூக்கி எங்கள் மேலே போட்டுறாங்க, ஏதோ நாங்கள் தான் பிரச்சனை ஆரம்பிக்கிறோன்ற மாதிரி. நல்லா யோசிச்சு பாருங்க, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் தான் பிரச்சனைக்கு ஆரம்பமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் ஏதாவது சொன்னால் உடனே எங்கள் மேலே திருப்பி விட்டுருவீங்க. இப்போ வரைக்கும் அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. மேற்குலக நாடுகள் தான் இந்த நியூக்ளியர் ட்ராமா இருக்குல்ல, இதை ஒரு ஒரு முறையை போடுறதே தவிர ரஷ்யா ஒன்றும் பெருசாக போடல. அவங்க ஆரம்பித்து வைப்பாங்க, அதை எப்படி முடிக்கிறத நாங்கள் பார்ப்போமே தவிர பிரச்சனைக்கு நாங்கள் எப்பவுமே காரணமாக இருந்ததுன்னு புட்டின் சொல்லியிருக்காரு. ப்ரோ 100ல் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு அப்படின்னு பல பேர் சிலாகிக்கலாம். இல்லை ப்ரோ, புட்டின் அடிக்க நியூக்ளியர் பாம்பு வச்சு த்ரெட் பண்ணுறாரு அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். It's up to you மக்களே. ஓகே, மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்கள் இவர் இப்போ என்ன தெரியுமா பேசியிருக்காரு? இதுக்கப்புறம் ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் அமெரிக்கா கிட்டேருந்து வரலாம். ஸ்டேட்மெண்ட்டோட நிற்காம இந்தியா மேல இருக்க வன்மத்தோட அடுத்த லெவலுக்கும் அவங்க போகலாம், ஏதாவது ஒன்று பண்ணவும் செய்யலாம். ஏற்கனவே இந்தியாவுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை ட்ரம்ப் தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்காரா? இது பார்த்தா இங்கே யாராவது ஃபேக்ட்ரி போட ட்ரை பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் போடாது, இங்கே போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரா? இந்த செமிகண்டக்டர் சார்ந்து என்ன பண்ணுமா சிப்ஸு வெளிநாடுகளில், குறிப்பாக இந்தியாலாம் பண்ணாதீங்க, இங்கே வந்து பண்ணுங்க அதையும் சொல்லிக்கிட்டு இருக்காரா? முழுக்க முழுக்க தன்னை இந்தியாவுக்கு எதிரான நபராக திருப்பிக்கிட்டு இருக்காரா? இதுக்கு மத்தியில் ஜெய்சங்கர் என்னென்ன சொல்றாருன்னா, வெளியுறவு கொள்கை இருக்குல்ல, இதை இவ்வளோ வெளிப்படையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்னு யாரை பார்த்து கேட்குறாரு? டொனால்ட் ட்ரம்ப்பை பார்த்து கேட்குறாரு. ஓப்பனாகவே சொல்கிறாப்புல. இப்படி ஒரு அமெரிக்க அதிபரை இந்த உலகம் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதுங்க. இந்த அளவுக்கு ஓப்பனாக வெளியுறவு கொள்கையை கையாளுறது, தன்னோட மக்களையா இருக்கட்டும், வேற்று நாடுகளை சேர்ந்த மக்களையா இருக்கட்டும், அவங்கள கையாளுற விதம் இருக்குல்ல, அவங்கள ஹேண்டில் பண்றது, இதுல அமெரிக்காவுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருந்துச்சு அப்படின்னு பாஸ்டன்ஸ்ல சொல்றாரு. இப்போ அது இல்லைன்றாரு. பொருள் புரியுதா? ட்ரம்ப்புன்ற ஒரு நபரால இவ்வளோ விஷயம் நடந்திருக்கதா தான் தெரியுது. இப்போ உங்களுக்கு ஒரு காட்சி நினைவுக்கு வருமே, ட்ரம்ப் அதிபராக பதவி இருக்கிறப்ப ஜெய்சங்கர் அவர்கள் அமர்ந்திருக்க அந்த காட்சி, அதுல அவரோட முகத்தை பார்க்கும் போது நம்மளுக்கு லைட்டா பொறி தட்டுச்சு. அப்பயே நம்ம சொல்லியிருந்தோம் ஏதோ சரியில்லைங்க அப்படின்னுட்டு. இப்ப பளிச்சிச்சு பாத்தீங்களா அது? ஓகே, பிசினஸ் அடிப்படையில செயல்படுற ஒரு அமெரிக்க அரசு, ஆனா இவங்க எல்லா நாடுகளோட பிசினஸை பத்தி பேசுவாங்களாம் அப்படின்றாரு.
India கிட்ட இருந்து என்ன வாங்க விரும்பலையா, வாங்காதீங்க, உங்களை யார் வாங்க சொல்கிறா, யாரும் நிர்பந்திக்கலையா அப்படின்றாரு. எண்ணெய் மட்டும் கிடையாது, ரீஃபைன் ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல, அதை வாங்க விருப்பம் இல்லைன்னா கூட வாங்காதீங்க, உங்களை யாருங்க நிர்பந்திக்கல. ஆனால் இன்னொரு பக்கம் அமெரிக்கா வாங்கும், யூரோப் வாங்கும், மற்றவங்க வாங்கலையா, நோ இஷ்யூஸுங்க அப்படின்ட்டாரு. இதுதான் இந்தியாவோட போல்டான ஸ்டாண்டு. நம்ம அவ்வளோ சீக்கிரம் ஒரு விஷயத்தில் பெருசாக ரியாக்ட் பண்ணிட மாட்டோம். அப்படி ரியாக்ட் பண்ணுற முடிவு எடுத்துட்டா பல முறை யோசிச்சு ரியாக்ட் பண்ணுவோம். அதை தான் இங்கே ஜெய்சங்கர் அவர்கள் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை இந்தியர்கள் கேட்குறப்ப சூப்பர் பா அப்படின்னு தோணும். ஆனால் ட்ரம்ப்பும் நாவரோ யாரும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கோம். அவர் என்னென்ன இந்தியாவை பற்றி பேசியிருந்தாலும் முந்தைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த பர்சனாக இவரோட ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தாங்க கண்டிப்பாக கடுப்பாவாங்க. இதனால தான் சொன்னேன், அடுத்த ஒரு பெரிய விஷயம் இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா பண்ண காத்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக செய்ய போகிறதெல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும், அவங்களுக்கு தான் ஆப்பா மாறுமே தவிர நமக்கான ஆப்பா இருக்கவே இருக்காது. ஏன்னா நமக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு பஞ்சமே இல்லைங்க. உலகத்தில் பல நாடுகள் நம்மளோட வரவுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அமெரிக்கா அப்படி இல்லை. ஏஷியாவில் அவங்க பலத்தை நிறுவனம்னா India இங்கே ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. சைனாவுக்கு எதிராக அமெரிக்கா குரல் கொடுக்கணும்னா அதுக்கு இந்தியாவோட உதவியும் தேவை. அதெல்லாம் தாண்டி அமெரிக்கா எவ்வளோ பிஹேவ் பண்ணுதுன்னா எவ்வளோ ஆணவம் இருக்கணும். இதுக்கப்புறம் பார்ப்போம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க அமெரிக்கா அப்படின்னு. ஏற்கனவே அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் உச்சத்துக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. டேரிஃப் இதை போட்டால் இவ்வளோ பணம் பார்க்கலான்னு ஒரு பிஸ்னஸ் மைண்டில் மட்டும் யோசிச்சார்ல அந்த நாட்டோட அதிபர். இப்போ அது பேக்லாஷ் ஆகிறத அவரே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ரைட்டு விடுங்க. செர்ஜியோ கோர், இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாரா? இவர் தான், 38 வயசு இவருக்கு. இவர் ட்ரம்ப்போட நீண்ட கால விசுவாசி, ரொம்ப ரொம்ப நெருங்கிய விசுவாசி. அப்பேற்பட்ட இவரை இந்தியாவுக்கான அமெரிக்க தூதரா ட்ரம்ப் அவர்கள் நாமினேட் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு பெரிய பிரேக்கிங் நியூஸும் இதுதான். ஆக்சுவலாக அந்த போஸ்ட்டுக்கு பெருசாக அவங்க கன்சிடர் பண்ணதுக்கு முன்னாடி இப்போ அதை பற்றி யோசிச்சு இந்த சுச்சுவேஷனில் அமெரிக்கா India உறவுல இவ்வளோ பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்க சுச்சுவேஷனில் அவரை கொண்டு வராங்க. இவர் இப்போ கரண்ட்டாக என்னவா இருக்காருன்னா, White House presidential personal office இருக்குல்ல, அதோட டிரெக்டராக இருக்கவர் தான் இந்த செர்ஜியோ கோர். கோரோட நேமை ட்ரம்ப் நாமினேட் பண்ணார்ல, இப்போ அவர் என்ன சொன்னார்? Special envoy for South and Central ஏஷியான்னு mention பண்ணியிருக்காரு. இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, பாத இந்தியாவுக்கு அம்பாசிடர், மற்றபடி தெற்காசியா அண்ட் மத்திய ஆசியா இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஸ்டீவ் விட்காஃப் மாதிரி இவரும் செயல்படுவார்னு சொல்றாரு. இங்கே எதனா பஞ்சாயத்துனா இவரை பஞ்சாயத்து பேச அனுப்புற மாதிரி தான் ட்ரம்ப் இங்கே கிளைம் பண்ணியிருக்காரு. இந்த விஷயத்த சொன்னதும் ரூபியோ இருக்கார்ல, Marco Rubio, US state secretary, அவர் என்ன சொல்றாரு? Most important relationship with our nation அப்படின்றாப்புல. அதாவது இந்த உலகத்தில் அமெரிக்கா எவ்வளோ நாடுகள் கிட்ட நெருக்கமாக இருக்குல்ல, அதுலேயே ரொம்ப முக்கியமான நாடு India. அந்த இந்தியாவுக்கான ஒரு அம்பாசிடர் உங்களை அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்களா, பெரிய பிரேக் த்ரூ வரப்போகுதுன்றவர் அவர் சொல்றாரு. கனவு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்களான்னு தெரியல. அவங்க பண்றது ஒன்று, நினைக்கிறதும் பேசுறது ஒன்று. இந்தியாவை இவ்வளோ பகைச்சிக்கிட்டு கடைசியில் உறவு மேம்பட இவர் உதவாருன்றவர் பேசிக்கிட்டு இருக்காங்க. சார் அவரை விடுங்க. ஜேடி வேன்ஸ், அமெரிக்க துணை அதிபர், அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
Fantastic ambassador for our country to India. அதாவது மற்ற நபர்கள் கூட இந்த அளவுக்கு இந்த போஸ்ட்டில் சரியாக இருப்பானா சொல்ல முடியாது, ஆனால் செர்ஜியோ கோர் கரெக்டாக இருப்பார்னு அவர் பக்கம் சாஞ்சு இந்த அளவுக்கு பேசியிருக்காரு. நீங்கள் பர்சனை நாமினேட் பண்ணலாம் வேற, ஆனால் ஒரு நாட்டை பெருசாக பகச்சிக்கிட்டு காரணமே இல்லாமல் கடுப்பை கிளப்பிக்கிட்டு இப்படி ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணி நீங்களா புகழ்ந்துக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு தெரிலங்க எனக்கு. சரி, ஓகே, ரைட்டு விடுங்க. நான் மட்டும் அதிபரானால் இந்த உலகத்தை அமைதியாக வச்சிருப்பேன், எங்கேயும் பிரச்சனை வர விட மாட்டேன், உலக மக்களுக்கான சேவியராக நான் இருப்பேன்ற மாதிரிலாம் என்னென்ன டைலாக் பேசினார் ஞாபகம் இருக்கா? தலைவன் தான் சர்ச்சைகள் நாயகன் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் இப்போ என்ன தெரியுமா யூஎன் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு, for the first time declare பண்ணியிருக்காங்க. இந்த மிடில் ஈஸ்டில் கிரைசிஸ் ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுதா, இது வரைக்கும் அவங்க காசாவை இந்த பஞ்சம் ஏற்பட்ட பகுதியாக அறிவிக்கவே இல்லை. ஆனால் அங்கே மக்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஆனால் அறிவிக்கவே இல்லை. ஃபார் the first time இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இந்த காசா அப்படின்றது ஃபெமைன் நிறைஞ்ச ஒரு பகுதி அப்படின்ட்டு இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே அவ்வளோ பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது இந்த போராள் அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, பாவலாம் படலை, இதை காசால இருக்க மக்களை மனுஷங்களாம் மதிக்கிற போல இருக்கு இவங்களாம் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்கவங்க. அவர் இரக்கெல்லாம் தெரிவிக்காம சீர காசா வர முடியுங்க அப்படின்றாரு. அதாவது சும்மா பொச்சு பொச்சுன்னு குத்திக்கிட்டு இருக்காத, ஒரே கதையை முடி, அங்கே நம்ம ரியல் எஸ்டேட் ஆரம்பிப்போம் அப்படின்ற இருக்க மாதிரி தான் இருக்குது அவர் சொல்லியிருக்கிறது. இதை நான் சும்மா அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக பண்ணதுனால அது மாதிரி கடுப்பில் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இஸ்ரேல் இப்போ என்ன தெரியுமா அனௌன்ஸ் பண்ணியிருக்கு, நரக வாசல் இருக்குல்ல, அதை காசால திறக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன அர்த்தம் புரியுதா? இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு தாக்குதல் ரொம்ப மூர்க்கமாக இருக்க போதுன்னு அர்த்தம். அங்கே இருக்கிற இஸ்ரேலி சோல்ஜர்ஸ் இருக்காங்களே, அவங்கள இன்னும் அதிகமான நபர்களை டெப்ளாய் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். காசாவை அழிக்கிறதுக்குள்ள, இது அவங்க பயன்படுத்துகிற வார்த்தை தான், காசாவை நாங்கள் மொத்தமாக அழிக்கிறதுக்குள்ள ஒழுங்காக இந்த ஹமாஸ் அமைப்பினர்ல ஆயுதங்களை கீழே போட்டு ஓடிடுங்க, இல்லைன்னா காசா நாங்கள் காலி பண்ணுறோன்னு இப்போ ஓப்பன் த்ரெட்டு. இது வரைக்குமே இஸ்ரேல் அங்கங்கே தாக்குதல் நடத்தி காசாவில் குழந்தைங்க உயிரிழக்க காரணமாக இருக்காங்க, பெண்கள் உயிரிழக்கும் காரணமாக இருக்காங்க. கேட்டால் கொலாட்ரல் டேமேஜ்னு சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுறாங்க. இது பார்த்தோன்னா ட்ரம்ப் இப்போ புஷ் பண்ணிட்டாரா சீக்கிரம் சண்டையை முடிங்கன்னு. இதுக்கப்புறம் எப்போ ஏற்பட்ட பேரழிவு தாக்குதலை நடத்த போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு கையாலாகாத தனம் தெரியுதா? இவ்வளோ நாடுகள் இருந்தும் வேடிக்கை மட்டும் தான் பார்க்க முடியுது, இது எதுவுமே பண்ண முடியல. ஐடிஎஃப் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட 40,000 ஆர்ம்டு மிலிட்டன்ஸ் இன்னும் காசால ஆக்டிவாக இருக்கிறதா சொல்கிறாங்க. 40,000 பேரா. ஸோ இன்னொரு பக்கம் ஹமாஸும் நிறைய ஆட்களை திரட்டி வச்சிருக்கு போல இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற கான்ஃப்ளிக்ட் காசால இன்னும் பெருசாக போகும் போல இருக்குங்க. கொடுமை குறைய நினச்சா அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ நாட்டில் போகிறோம் குறைஞ்ச மாதிரி தெரியல, அமைதியின்மையும் குறைஞ்ச மாதிரி தெரியல, எல்லாமே அதிகமாக தான் போய்கிட்டு இருக்கு. அப்படியே நல்லா ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் இந்த மனுஷன் கண்ணு உறுத்திடுதே, சரி India கூட நல்லா இருக்குமா, நல்லா ஃப்ரெண்ட்லி கண்ட்ரியாக இருக்குமா, போடு ஒரு கட்டை, அவ்வளோதான். மக்களே, என் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இனி இந்தியா வர்சஸ் அமெரிக்கா மோதல் இருக்குல்ல, இது அதிகமாகும் நினைக்கிறீங்களா இல்லை குறைய நினைக்கிறீங்களா? இன்னொரு விஷயத்தையும் கேட்டுடுறேன். ஏற்கனவே பாலஸ்தீன விஷயத்தில் அமெரிக்கா பல்லளிச்சிடுச்சு.
ஓகேவா? அவங்களோட டபுள் வேஷன்றது தெளிவாக தெரிஞ்சும் போயிடுச்சு. இதுக்கப்புறம் அமெரிக்கா நாங்கள் அமைதியை மட்டும் நிலைநாட்டுவோம்னு சொன்னான். அது உலக மக்கள் ஆழமாக நம்புவீங்களா என்ன? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.